Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போர்கள் குறித்தான ஒரு வரைமுறை என்ன, போர்கள் எப்பொழுது நிறுத்தப்படும், இந்த போர்கள்னால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றதான் இந்த தொகுப்புல வந்து நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உக்ரைன் ரஷ்யா போர் வந்துட்டு கடந்த 2022 வந்து ஆரம்பிச்சது. ஸோ கடந்த ஒரு 3 வருடமாக வந்து நடந்துகிட்டு வருது. இதன் மூலமா பொருளாதார அளவுல எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு பின்னடைவுகள், எவ்வளவு விலையேற்றங்கள் வந்துட்டு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் தானப்பா போர் நடக்குது, நமக்கு என்னப்பா இங்க விலையேற்றம் அப்படின்னா, கச்சா எண்ணெயினுடைய விலையேற்றம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல போய்கிட்டு இருக்கு. இதன் மூலமா இங்க பெட்ரோலியம் சார்ந்த பொருட்கள் வந்துட்டு அதிகமாக அடிவாங்கும். இதன் மூலமா வந்துட்டு லாரிகள்ல கொண்டுட்டு வர காய்கறிகளுடைய விலை முதல் கொண்டு மறைமுகமாக ஏற்றப்பட்டுக்கிட்டு வருது. மறைமுகமான விலையேற்றங்களை வந்துட்டு நம்ம சந்திச்சுக்கிட்டு வரோம். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கக்கூடிய அந்த போரானது பாத்தீங்க அப்படின்னா இந்திய அளவுல எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு குடிமகனுக்கு கூட ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னா, அப்ப அந்த நாட்டினுடைய மக்கள் எந்த அளவுக்கு இன்னும் சிரமங்களையும் கஷ்டங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். உண்மையிலே இது ஒரு பக்கம் போர் நடந்துகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கும் அந்த ஈரானுக்கும் இடையே நடக்கக்கூடிய இந்த போர் பதற்றங்களை தான் நம்ம வந்து இங்க முன்வைக்கணும். இதன் மூலமா அந்த காசா அப்படின்ற பகுதி வந்துட்டு எந்த அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். குறிப்பா அந்த காசா பாத்தீங்க அப்படின்னா கடந்த சில மாதங்களாகவே வந்துட்டு கடும் உணவு பஞ்சம் ஏற்பட்டு குழந்தைகள் முதல் கொண்டு சாப்பிடுவதற்கு எதுவுமே இல்லாம உயிரிழப்புகளை வந்துட்டு சந்திச்சுக்கிட்டு வராங்க. உண்மையிலே போருங்கிறது எவ்வளவு கொடூரமானது, போருங்கிறது எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய அண்டை நாடு இலங்கையை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த போர் மூலியமா பாத்தீங்க அப்படின்னா அந்த நாடு எவ்வளவு பொருளாதாரத்துல பின்தங்கி போனது, மக்கள் கிளர்ச்சி ஏற்பட்டு எத்தனை பேர் வந்துட்டு இறந்து போனாங்க, மக்கள் கிளர்ச்சியினால வந்துட்டு ஒரு ஆட்சியே பறி போனது, ஆளும் தரப்பினர் ஓடி ஒளியக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் வந்து இருந்தாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்போ அதே தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான இந்த போரானது இன்னும் முடிந்த பாடே கிடையாது. பல ஆயிரக்கணக்கான கிட்டத்தட்ட 60,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் வந்து கொல்லப்பட்டுட்டு வராங்க. அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கக்கூடிய இந்த போரை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு பல கட்ட முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டுட்டு வருது. இந்தியா தரப்புலையுமே பாத்தீங்க அப்படின்னா ரஷ்யாவிடம் நிறைய முறை வந்துட்டு இது சம்பந்தமா பேசியிருக்காங்க. அமைதிக்கு வாங்க, அமைதியா போயிடுங்க, பேச்சுவார்த்தை மூலமா தீர்வு காணுங்கன்னு சொல்லி நிறைய தரம் பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இரண்டு நாடுகளுமே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா செவிசாய்க்கல அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான். இதுல மிகப்பெரிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கடந்த 2022 வந்துட்டு போர் ஆரம்பிக்கும் போது அமெரிக்கா வந்து பாத்தீங்க அப்படின்னா உக்ரைனுக்கு வந்துட்டு ஆதரவாக செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. இது மேல உக்ரைன் மேல இன்னொரு அடி விழுந்துச்சு அப்படின்னா வந்துட்டு அமெரிக்கா வந்து களத்துல இறங்கி சண்டை போடும் அப்படின்ற அளவுக்கு நெதர்லாந்துல கொண்டு போய் தன்னுடைய படைகள் எல்லாம் நிறுத்தி அந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலையை வந்து அவங்க ஏற்படுத்தினாங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இப்ப சமீப காலங்கள்ல ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பாத்தீங்க அப்படின்னா ரஷ்யாவுக்கு ஆதரவாக தன்னுடைய நிலைப்பாட்டை ட்ரம்ப் வந்து மாற்றிக்கொண்டார் அப்படிங்கிறத செய்திகள் வாயிலாக நம்மளால பார்க்க முடியுது. இது என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த போரை வந்து எப்படியாவது நிறுத்திட முடியாதா, இதுலயும் நமக்கு நல்ல பேர் கிடைச்சிடாதா அப்படிங்கிறதான். ஏற்கனவே வந்துட்டு பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சிந்து மூலியமா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரை வந்துட்டு ட்ரம்ப் அவர்கள் தான் நிறுத்தினாரு, நான் தான் அந்த போரை வந்து நிறுத்தினேன்னு சொல்லிட்டு உலக அரங்கெல்லாம் எல்லா பக்கமும் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு பாகிஸ்தான் வந்துட்டு அமைதிக்கான நோபல் பரிசு ட்ரம்ப் அவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பரிந்துரையை வேற மேற்கொண்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த போரையும் நிறுத்தி தான் நல்ல பேர் வாங்கிக்கணும்னு நினைக்கிறார். உண்மையிலேயே நல்ல பேர் வாங்கினா சந்தோஷம் தான். உண்மையிலேயே இந்த போரை வந்து நிறுத்தி கொடுங்க அப்படிங்கிறதான் உலக நாடுகளுடைய பெரிய எதிர்பார்ப்பாகவும் வந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். இதுல வந்துட்டு ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறார், நான் கிட்டத்தட்ட ஒரு 7 போரை வந்து நான் நிறுத்திட்டேன், ஆனா அந்த ரஷ்யா உக்ரைன் போரைத்தான் வந்து என்னால் நிறுத்தவே முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது எந்த அளவுக்கு வேடிக்கையானது விஷயம்னு தெரியல. 7 போர்னா என்னென்ன 7 போர் நடந்ததுன்னு தெரியல, அவர் எப்படி அதை நிறுத்தினார் அப்படிங்கிறது அவருக்கே வெளிச்சம். ட்ரம்ப் அவர்களே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குமான அந்த போரை வந்து நீங்க தடுத்து நிறுத்தியிருக்கலாமே, ஏன் இன்னும் அதற்கான முயற்சிகளை வந்து மேற்கொள்ளவே இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எழாமல் இல்லை. உங்க சார்பாக நம்மளும் அந்த கேள்வியை வந்து முன்வைப்போம். இப்ப சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா உக்ரைன் அதிபர் வந்துட்டு பேச்சுவார்த்தைக்கு வந்து ரஷ்ய அதிபர் வந்து கூப்பிட்டுருக்கிறார். ஆனா ரஷ்யாவில இருந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இப்ப பேச்சுவார்த்தைக்கான ஏற்ற சூழல் இல்லை, அதற்கான ஏற்ற சூழல் வரும்போது பாத்துக்கலாம்னு சொல்லி கையை விரிச்சிட்டாங்க. அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்னா, நாங்க போரை நிறுத்துறதுக்கான எந்த முகாந்திரமும் இல்லை, போர் கண்டிப்பாக தொடரும், நடைபெறும் அப்படின்றத வந்து சூசகமா வந்து சொல்லியிருக்கிறாங்க. 3 வருஷமா ஒரு போர் நடந்துகிட்டு இருந்தா அந்த நாட்டினுடைய எதிர்காலம் நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. பல இடங்கள்ல வேலை இழப்பு, உறவுகள் இழப்பு, பசி, பஞ்சம், பட்டினி, விலையேற்றம், இந்த மாதிரி நிறைய லாஸை வந்து 2 நாடுகளுமே வந்து எதிர்கொண்டுகிட்டு தான் வருது. மாதிரியான போர் அபாயங்கள் வந்துட்டு முடிந்த அளவுக்கு தடுத்து நிறுத்தினால், நடைபெறாமல் இருந்தால் மக்கள் உயிர்கள் காக்கப்படும். இதற்கு மிக சிறந்த உதாரணம் காசா மக்களை வந்து எடுத்துக்கலாம். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அந்த மக்கள் வந்துட்டு பஞ்சத்திலையும் பசியிலையும், ஏன் நிறைய ஊர்ல இருந்து நிறைய நாடுகள்ல இருந்து தன்னார்வலர்கள் வந்துட்டு அந்த மக்களுக்கு ஏதாவது கொடுத்து உதவி பண்ணலான்னு போனா கூட கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, உள்ளுக்குள்ளவே விட மாட்டேங்கிறாங்க. காசாவை முழுவதுமாக அழித்து ஒழிப்பதே எங்கள் லட்சியம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து அதை ஒரு லட்சியமாவே எடுத்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது உண்மையிலேயே மனிதம் இறந்து விட்டது, மனிதம் மரித்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே அந்த மக்களை வந்து இறைவன் தான் காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரியே தான் யோசிக்க முடியுது. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா, இதே இந்த போரை பத்தி பேசும்போது பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து இந்தியாவோட பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறேன். இந்தியாவோட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா தரப்புல இருந்தும் வணிகமாகட்டும், ஒரு எல்லை பாதுகாப்பாகட்டும், எல்லா தரப்புல இருந்தும் ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது அடுத்தபடியாக இந்தியா என்ன மாதிரியான நிலைப்பாட்டை எடுத்து வைக்க போகின்றது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுல இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய தலைமை தளபதி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அசீம் முனீர் அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்தியா வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பென்ஸ் கார்ல போகக்கூடிய பளபளப்பான ஒரு தார் சாலையில ஒரு பென்ஸ் கார் மாதிரி, ஆனா பாகிஸ்தான் வந்து ஒரு குப்பை வண்டி மாதிரி. இந்த பென்ஸ் கார் மேல அந்த குப்பை வண்டி மோதினால் என்ன ஆகும், யாருக்கு அசிங்கம், யாருக்கு சேதாரம் என்பதை இந்தியா உணர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன் திரும்ப திரும்ப பாகிஸ்தானுடைய தலைமை தளபதி இப்படி இந்தியாவிற்கு எதிரான பேச்சுக்களை பேசி வருகிறார் அப்படின்னா பின்னாடி அமெரிக்காவுடைய சப்போர்ட் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழாமல் இல்லை. இந்த பக்கம் இந்தியாவுக்கு எதிராக பேசிக்கொண்டு இன்னொரு பக்கம் தீவிரவாதத்தை ஒழிப்பது எப்படின்னு சீனா கூட வந்துட்டு அவங்க கலந்துரையாடல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய நிலைப்பாடு தான் என்ன, அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், இந்தியாவை கண்டு ஏன் இவ்வளவு வஞ்சகம், ஏன் இவ்வளவு பொறாமை பிடித்து அலையிறாங்க அப்படின்னு தான் தெரியணும். இந்த கோபத்தையும் இந்த ஒரு ஆக்ரோஷையும் இந்த கௌரவத்தையும் வந்து தங்களுடைய நாட்டு மக்கள் முன்னேறுவதற்கு அவங்க செயல்படுத்தினாலுமே பாகிஸ்தான் வந்து ஓரளவு டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அமெரிக்கா உதவி பண்ணுதுன்னும் போது பொருளாதார ரீதியாக வந்து உங்களை நீங்க மேம்படுத்திக்கிட்டு உங்களை நீங்க உயர்வுபடுத்திக்கலாமே ஒழிஞ்சு இந்தியாவை கண்டு மோதுவதனால் 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். இந்தியா வந்து எப்பவுமே வந்து ஒரு இறையாண்மை மிக்க நாடு, அமைதியை விரும்பக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளாக எந்த போருக்கும் போனது கிடையாது, எந்த போர் வந்தாலும் விட்டதும் கிடையாது. பாகிஸ்தான் ஏற்கனவே நிறைய முறை அடி வாங்கியிருக்காங்க, கார்கில் ஆகட்டும், இந்த சிந்தூர் போராகட்டும். அப்படி இருந்தும் இந்தியா கூட தொடர்ந்து மோதுவதை வந்துட்டு வாடிக்கையாக வைத்திருந்தால் இந்தியாவும் தக்க பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறது. இது மோடி அவர்கள் நிறைய இடங்களில் சொல்லியும் இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம். போர்கள் மிகவும் ஆபத்தானவை, மிகவும் கொடியவை. அமைதி வழியில வந்துட்டு எதுக்குமே ஒரு நிரந்தர தீர்வு காணணும். இதுக்கு அமெரிக்க அதிபர் மேற்கொண்ட முயற்சிகளும் இந்திய அளவுல மேற்கொண்ட முயற்சிகளும் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்தணும், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமான அந்த சண்டையை வந்து நிறுத்தணும் அப்படிங்கிறத என்னோட ஒரு வேண்டுதலாகவும் இருக்குது. காலம் என்ன பதில் சொல்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற தகவல்களுக்கு இணைந்திருங்கள் ரிஃப்ளெக்டுடன். வணக்கம்.